பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்றி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்று சிவகங்கை மாவட்டம் மாநில அளவில் இரண்டாவது இடத்தை பெற்று சாதனை. சிவகங்கை மாவட்டத்தில் மொத்தம் பதினேழாயிரத்து எழுநூற்று ஏழு பேர் தேர்வு எழுதியதில் பதினேழாயிரத்து நூற்று எழுபத்து ஒன்பது பேர் தேர்ச்சி பெற்று தொன்னூற்றி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் ஆண்கள் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஐந்து நான்கு சதவிகிதமும் பெண்கள் தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு மூன்று சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாவட்டத்தில் உள்ள நூற்று முப்பத்தி எட்டு அரசு பள்ளிகளில் ஏழாயிரத்து எழுநூற்று எட்டு பேர் தேர்வு எழுதி ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். அரசு பள்ளிகளில் மட்டும் தொன்னூற்று ஐந்து புள்ளி நான்கு ஐந்து சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் அறுபத்தி ஏழு பள்ளிகள் நூறு சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாநில அளவில் பிளஸ் டூ தேர்விலும் பத்தாம் வகுப்பு தேர்விலும் இரண்டாம் இடம் பிடித்தது குறிப்பிடத்தக்கது.
சிவகங்கை மாவட்டத்தில் இன்று பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானது. பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவில் சிவகங்கை மாவட்டம் கடந்த கல்வியாண்டில் இரண்டாவது இடத்தை பெற்றது போல இந்த கல்வியாண்டிலும் இரண்டாவது இடத்தை தக்க வைத்துள்ளது. இந்த மாபெரும் வெற்றிக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்களுடைய வழிகாட்டுதலும் தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்களுடைய கடுமையான முயற்சி, மாணவர்களுக்கு அதிகப்படியான தேர்வுகளை வைத்து அவர்களை அடிக்கடி வந்து நம்ம ரிவ்யூ பண்ணதுனால வந்து இந்த நல்ல ஒரு பெரிய மாபெரும் வெற்றி பெற்றுள்ளோம். மொத்தம் பதினேழாயிரத்தி எழுநூற்றி ஏழு மாணவர்கள் எழுதியதில் பதினேழாயிரத்தி எழுநூற்றி பதினேழாயிரத்தி நூற்றி தொண்ணூ நூற்றி இருபத்தொம்போது மாணவர்கள் வெற்றி பெற்று வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை மிகவும் பெருமையாக இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ப்ளஸ் ப்ளஸ் டூவில் வந்து இதே போல் ப்ளஸ் டூவில் வந்து ஆறாவது இடத்திலிருந்து இந்த கல்வியாண்டில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ள இரண்டையும் பன்னிரெண்டாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பும் சிவகங்கை மாவட்டம் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது என்பதை நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமாக உள்ளது. அந்த இந்த மாபெரும் வெற்றிக்கு உழைத்த அனைத்து தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டென்த்தில் வந்து அரசு பள்ளியோட ரிசல்ட் எப்படி இருக்கு?
இரண்டாவது இடத்தை ப பன்னிரெண்டாம் வகுப்பிலும் பத்தாம் வகுப்பிலும் பெற்றுள்ளதுக்கு வந்து மாணவர்களுடைய அதிகப்படியான தேர்வுகள் நாங்கள் நடத்தி வந்து அவங்க மாணவர்களை வெற்றியடை வைத்துள்ளோம். அது ஆசிரியர்களுடைய கடுமையான முயற்சி. அதே போல் அந்த வினாத்தாள் தயாரிக்கக்கூடிய ஒரு டீம் மாதிரி தனியாக போட்டு அவங்களுக்கு மாணவர்களுக்கு வினாத்தாள் தயாரித்து அதற்கு உரிய விடைகளையும் அவங்களுக்கே வந்து டீச்சர்ஸ்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்வேடு பயிற்சி வந்து கடுமையான பயிற்சிகள் பன்னிரெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பத்தாம் வகுப்புக்கு நாங்கள் கொடுத்ததனுடைய வெற்றி தான் இதுக்கு முக்கியமான காரணம். வாரத் தேர்வுகள் அதே மாதிரி மாத தேர்வுகள் பிரித்து பிரித்து நடத்தி வந்து அதிகமான தேர்வுகள் மாணவர்களுக்கு ஆசிரியர்களை பயிற்சிகளுக்கு கொடுத்தோம்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேர்வு இப்படி நடக்கலை, இப்போ இந்த நடந்திருக்கா சார்?
இந்த முறை வந்து அதிகப்படியான தேர்வுகளை எடுத்து வந்து நம்ம கடுமையான இரண்டாவது இடத்தை தக்க வைக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து ஆசிரியர்களுக்கு மோட்டிவேட் பண்ணி நல்ல சிறந்த முறையில் நாங்கள் கொண்டு போயிருந்தோம்.
அதிக தேர்வு நடத்துனதுனால இந்த இடத்த பிடிச்சிருக்கு.
அதிக தேர்வுகள் நடத்துறதுனால தான் இதனுடைய வெற்றிக்கு காரணம்.
அடுத்த வருஷம் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக அடுத்த ஆண்டு வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு முதலிடத்தை பெறுவது தான் எங்களுடைய முதன்மையான இலக்கு.